அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 20. விலை மகளிரால் நேரும் இழப்பு. அம்மி துணையாக ஆறெழிந்த ஆறொழுக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றன்று, மாந்தியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய் விடும். விளக்கம்: தங்களின் பருத்த தனங்களை விற்கின்ற விலைமகளிர் கொடுக்கும் இன்பத்தை போற்றுபவரின் நிலை எப்படி இருக்கும் என்றால், அம்மிக்கல்லை துணையாக கொண்டு ஆற்று வெள்ளத்தில் இறங்குவதைப் போல இருக்கும். அது மட்டுமல்லாமல் விலை மகளிரோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்களின் பெரிய செல்வம் அழிந்துவிடும், அவர்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எனவே இச்செயல் நல்லதல்ல, இம்மைக்கும் மறுமைக்கும் உகந்தது அல்ல என்று விளக்கி கூறியிருக்கிறார். பாடல் 21 மிக அழகான பாடல், அழகான விளக்கம். திருமகளின் அருள். நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்செடிலார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால்தான். விளக்கம்: சிவந்த தாமரை பூவில் அழகாக அமர்ந்திருக்கும் திருமகளான தேவியானவள் மனதில் கெட்ட குணம் கொஞ்சமும் இல்லாத நல்லவங்களுக்கு நீர் வளத்தையும் நிலம் வளத்தையும் நிலம் நிறைய நெற்கட்டுகளையும் நல்ல பெயரையும் பெரும் புகழையும் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்த வாழ்க்கையையும் நல்ல ஊர்களையும் குறையாத செல்வத்தையும் நீண்ட பரிபூரண ஆயுளையும் எப்போதும் கொடுத்து உதவி புரிவாள் என்று 12ஆம் நூற்றாண்டிலேயே நல்லவர்கள் சிறப்பாக வாழ்ந்தார்கள் என்று இப்பாடலின் மூலம் அவர் எழுதி வைத்திருக்கிறார். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.